ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் ஊடகப் பிரிவின் மாநில செயற்குழு கூட்டம் ஊடகத்திறன் மேம்பாட்டு பயிற்சி சென்னை புழலில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் ஊடகப் பிரிவின் மாநில செயற்குழு கூட்டம் ஊடகத்திறன் மேம்பாட்டு பயிற்சி புழல் நிலா பேலஸ் திருமண மண்டபத்தில் ஊடக அணியின் மாநில செயலாளர் பசீர் அகமது நடைபெற்றது. முக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் சே ஹைதர் அலி சிறப்புரை நிகழ்த்தினார். ஜம்மு முகவின் பொதுச் செயலாளர் திருப்பூர் ஹலிதீன், பொருளாளர் செய்யாறு அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகிக்க தலைமை கழக நிர்வாகிகளும் ஊடக அணியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தமிழகம் முழுவதும் இருந்து பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எஸ் ரியாஷ் பாஷா அனைவரையும் வரவேற்க மாநில ஊடகப் பிரிவு இணை செயலாளர் முகமது காசிம் தொகுத்து வழங்கினார். ஊடக அணியின் நிர்வாகிகளுக்கான திறனை மேம்படுத்தும் வகையில் ஊடகத்திறன் மேம்பாட்டு பயிற்சியில் ஊடகவியலாளர்கள் இந்திரா குமார் தேரடி, யூடியூப் மைனர் ஆகியோர் பங்கேற்று ஊடகங்களை கையாளும் விதம் தொடர்பாகவும் செய்திகளை வெளியிடும் விதம் தொடர்பாகவும் நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் OMA Mushahudeen, மாநில துணை பொதுச் செயலாளர் மஞ்சக்குடி பாபு, அப்துல் ஹகீம், மாநில செயலாளர்கள் பக்ருதீன், அப்துல் ஹாலிக், காஞ்சி ஹைதர் அலி, ஜமால் முகமது, புழல் எம் பசீர், சிங்கத்தூர் பீரப்பா, தலைமை நிலைய செயலாளர் SR Niyamatullah, Zakir Hussain, மாநில ஊடகப் பிரிவு பொருளாளர் பி நூருல்லா, துணை செயலாளர் நூர் முகமது, மாவட்ட துணைத் தலைவர் பி சர்தார், மாவட்ட துணை செயலாளர்கள் ஷாஜஹான், மஷ்ஜூர் ரஷ்தீத், ஊடகத்துறை மாவட்ட செயலாளர் ஏ கலீல் ரஹ்மான், நகர தலைவர் KM Abbas, செயலாளர் ஏ சாகுல் ஹமீத், துணை செயலாளர்கள் அப்துர் சேட்டு, எஸ் கயாஸ் பாஷா, ஜே நசீர் அக்பர், அஸ்கர் அலி, மருத்துவர் அணி நகர செயலாளர் ஏ ஷானவாஸ் உள்ளிட்ட மாநில மாவட்ட நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த செயற்குழுவில் தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் மூலம் கல்வி உதவித்தொகை திட்டம் 2025-26 உடனடியாக செயல்படுத்தவும், கனிம வளம் கொள்ளை தொடர்பான செய்தி வெளியிடும் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும், திரைத்துறையில் அதிகரித்து வரும் முஸ்லிம் விரோத போக்கை தடுக்கவும், இஸ்லாமியர்களின் கலாச்சாரமான ஹிஜாப் உடையை கேலி பேசும் காணொலிகளை தடுக்கவும், சட்டம் அனைவருக்கும் சமமானது என்பதை நீதித்துறையே நிலைநிறுத்தவும், சிறுபான்மை ஆராய்ச்சி மாணவர்கள் கல்வி உதவித்தொகையை தாமதம் செய்யும் ஒன்றிய அரசிற்கு கண்டனமும், ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாத இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவித்தும், பலஸ்தீன் குழந்தைகள் மீதான தாக்குதலை விட மனித நேயமற்று திரிபுவாதம் செய்யும் ஊடகங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அதை காட்சிப்படுத்தி மக்களுக்கு கொண்டு வருவார்கள். அதன் அடிப்படையிலே காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகளை, காசாவில் நடக்கிற மனித உரிமை மீறல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பத்திரிகையாளர்களை கூட அவர்கள் பத்திரிகையாளர் என்று தெரிந்தே இஸ்ரேலிய பாசிச இராணுவம் அவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக ஐநா தலையிட்டு முதலில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அங்கே பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கிற குழந்தைகள் தங்கள் உணவுக்காக மண்ணை அள்ளி திண்டு இதுதான் எங்களுடைய உணவு என்று காட்சிப்படுத்துகிற ஒரு அவல நிலை இருக்கிறது. இன்றைக்கு பிரான்ஸ் ஒரு முன்னெடுப்பை செய்து கொண்டு வருகிறது. இஸ்லாமிய நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் உடனடியாக தலையிட்டு அந்த மக்களுக்கு உணவு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும். அங்கே உணவு இல்லாமல் இறக்கிற அவல நிலையை போக்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் அதாவது ஐநா சபைக்கும் பொதுச்சபைக்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக காந்தியிலிருந்து இதுவரை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இந்திய அரசு இருந்து வந்திருக்கிறது. ஆனால் பாசிஸ்டுகள் பாசிஸ்டோடு சேருவார்கள் என்பது போல பாசிச மோடி அரசு இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக, மறைமுக ஆதரவாக, நேரடி ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. காசா மக்களை அழிப்பதற்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக சென்னையிலிருந்து ஆயுதங்கள் ஏற்றுமதி ஆகிக் கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக பாசிச ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.